It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம மனுஷன் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 7ஓட இப்போ 24 ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஹவுஸ்மேட்ஸ்க்கு வந்து வெளியிலேருந்து உள்ளே வந்தவங்க அண்ட் மற்ற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே வந்து இது இன்றைக்கி தான் வந்து கடைசி நாள். அதாவது லைவ் வந்து நைட் டைமில் வந்து பேச முடியும், இன்றைக்கி பேசுகிறது தான் மக்கள் கடைசியாக வந்து பார்க்க முடியும் அப்படிங்கிறனால என்னமோ தெரியல, எல்லாருமே வந்து 3:30 4 மணி வரையும் பார்த்திங்கன்னா முழிச்சிட்டே இருந்தாங்க. ஸோ அப்போது வந்து பார்த்திங்கன்னா தனியாக அர்ச்சனா உட்காந்துட்டு இருக்கும்போது நல்லாவே தூங்கிட்டு இருந்தாங்க. பூர்ணிமா, சரவண விக்ரம், மாயா எல்லாருமே திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனா கூட வந்து உட்காந்து கொஞ்ச நேரம் வந்து நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா தினேஷ், விஷ்ணு இவங்க எல்லாருமே வந்து தூங்காமல் வந்து ரொம்ப நேரம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போது வந்து பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா தினேஷ் வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லிகிட்டு இருந்தார். என்ன அப்படின்னா வந்து ஆக்சுவலாக ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து மணிக்கெல்லாம் வந்து பேசுகிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை, அவ்வளோதான் வந்துருச்சு, இதுக்கு மேலே என்ன பேசிட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தார். பட் தினேஷ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் சொன்னார். மணி, நாம் வந்து இப்போது நான் இன்னும் 3 நாள் தான் இருக்குது, ஸோ நீ டைட்டில் வின் பண்ணால் நான் சந்தோஷப்பட போகிறேன், நான் டைட்டில் வின் பண்ணால் நீ சந்தோஷப்படுவேன், இந்த மாதிரி நம்ம 3 பேருக்கும் நம்ம மனசில் இருக்குது யார் வின் பண்ணாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி. பட் ஆனால் ஆப்போசிட்டில் வந்து அந்த மாதிரி இல்லை. இப்போ ஆப்போசிட் கேங்கில், மாயா கேங்கில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க உள்ளே வரவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி நினைக்கல. ஸோ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பொட்டி எடுத்த ஒரு டாஸ்க்கை பற்றியே வந்து அவர் சொன்னார். அவருக்கு வேணும் அப்படின்னு இருந்தால் அவர் வந்து பொட்டியை வந்து அவங்க 2 பேரும் அவங்க என்ன ஒரு கேம் விளையாடுறாங்க அப்படின்னா கூட இருக்கவங்க தான் எலிமினேட் பண்ணுற கேம் தான் வந்து விளையாடுறாங்க. அவங்க நினச்சிருந்தா வந்து பூர்ணிமா வந்து நீ இரு நானும் இருக்கேன், ஸோ லாஸ்ட் வரையும் இருக்கலாம், யார் ஜெயிக்கிறாங்களோ சந்தோஷமாக ஜெயிச்சுட்டு போகலாம், ஜெயிக்கலாமா இல்லையான்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கணும். பட் ஆனால் அது சொல்லாமல் நீ போட்டு எடுக்கிறியா நான் போட்டு எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவங்க யோசிச்சுட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து பேசிகிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்னொரு விஷயம் வந்து அவங்க பேசினது என்ன அப்படின்னா ரவீனா. ஸோ ரவீனா வந்து உள்ளே வந்ததுக்கப்புறமா ஒரு சேஞ்சஸ் வந்து அவங்கக்கிட்ட தெரிஞ்சதில்ல, அந்த ஒரு விஷயத்தை பற்றி கேட்குறாங்க, என்னாச்சு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரவீனா வந்து பார்த்திங்கன்னா லைவில் காணவே காணோம். காலையிலையும் கொஞ்ச நேரம் வந்தாங்க ஒரு கேமியோ மாதிரி, அதுக்கப்புறம் நடுவில் போனாங்க, அதுக்கப்புறம் திரும்பவும் உள்ளே வந்து ஒரு சம்பவம் பண்ணாங்க, திரும்பவும் வெளியே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அது போனது கூட லைவில் காட்டினாங்களா இல்லைன்னு தெரியல, நான் மிஸ் பண்ணுறேனான்னு தெரியல, அவங்கள சுத்தமாக வந்து காட்டவே இல்லை. ஸோ அதை பற்றி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இல்லை அவங்கக்கிட்ட ஒரு பயங்கரமான ஒரு சேஞ்ச் தெரியுது, நான் பிடிக்கலன்னு சொல்கிற விஷயத்தையும் வந்து அவங்க பண்ணுறாங்க, என்னென்னு எனக்கு சுத்தமாக புரியல, வெளியே போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து மணி சொல்லிட்டு இருந்த வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம். ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.